Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், தமிழ் சினிமாவில் 35 முஸ்லீம் நடிகர் நடிகைகள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் தமிழ் சினிமாவில் முஸ்லீம் நடிகர்களை பார்ப்போம். மன்சூர் அலிகான், நாசர், ராஜ்கிரண், வேட்டைக்காரன் படத்தில் வரும் வில்லன் நடிகர் சலீம் ஹவுஸ், அடுத்து சாம், அடுத்து ஆர்யா, அப்பாஸ், ரஹ்மான். இவர் வசந்தராகம், நிலவே மலரே, புது புது அர்த்தங்கள் படத்தில் நடித்தவர் ரஹ்மான். அடுத்து கேரள நடிகர் மம்முட்டி. இவர் கேரள சூப்பர் ஸ்டாராக இருப்பவர். இருந்தாலும் இவர் தமிழில் தளபதி, அழகன், ஆனந்தம் படங்களில் நடித்தவர். அடுத்து ரியாஸ்கான் தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து பல படங்களிலும் நடித்துள்ளார். வின்னர் படத்தில் வடிவேலுவுடன் நகைச்சுவை காட்சியில் நடித்திருப்பார். அடுத்து பழைய நடிகர் பக்கோடா காதர், மேலும் பழைய நடிகர் MK Mustafa. இவர் மர்மயோகி, திருடாதே, பரிசு, தாளம்பு, சங்கே முழங்கு போன்ற படங்களில் நடித்தவர் MK Mustafa. அடுத்து காஜா ஷெரீப், அந்த 7 நாட்கள், சம்சாரமது மின்சாரம் போன்ற படங்களில் நடித்தவர். மேலும் இயக்குனரும் நடிகருமான VMC Hanifa. அடுத்து முஸ்லீம் நடிகைகளை பார்ப்போம். குஷ்பு, இவர் பிறப்பில் முஸ்லீம். பின்னர் சுந்தர் சியை திருமணம் செய்து கொண்டு மதம் மாறிவிட்டார். அடுத்து நக்மா, அடுத்து நதியா, தபு. இவர் இந்தி நடிகை, ஆனால் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படத்தில் நடித்தவர். அடுத்து ஜெயம் சதா, இவர் ஜெயம், அந்நியன் போன்ற படங்களில் நடித்தவர். அடுத்து நஸ்ரியா நசீம், தமிழில் ராஜாராணி, நையாண்டி போன்ற படங்களில் நடித்தவர். அடுத்து நடிகை மோனிகா, இவர் தற்பொழுது முஸ்லீமாக மாறிவிட்டார். அடுத்து நடிகை சக்கீலா, இவர் கவர்ச்சி நடிகை. அடுத்து நடிகை மும்தாஜ், இவர் பல படங்களில் நடித்திருந்தாலும் சினிமாவில் நடித்தது வருத்தப்பட வைக்கிறது என்று இப்பொழுது சொல்லி முழு முஸ்லிம் கலாச்சாரத்திற்கு மாறிவிட்டார். அடுத்து இசையமைப்பாளர் AR Rahman.
அடுத்து AR ரஹ்மானினுடைய தங்கை ரெஹானா. அடுத்து இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா, இவர் இஸ்லாமிய மதத்திற்கு மாறிவிட்டார். அடுத்து டி ராஜேந்திரனுடைய மகன் குரலரசன், இவரும் இஸ்லாமிய மதத்திற்கு மாறிவிட்டார். அடுத்து பின்னணி பாடகர் மனோ. அடுத்து பாடகர் முகேஷ், இவர் பெயர் முகேஷ் முகமது. இவர் தொலைக்காட்சிகளில் அதிகம் பாடக்கூடியவர், ரொம்பவும் திறமைசாலி. திரைப்படத்தில் உள்ள பக்தி பாடல்களை பிரமாதமாக பாடுவார். மேலும் சிவகாசி, கண்ணா லட்டு தின்ன ஆசையா, கச்சேரி ஆரம்பம், கண்களால் கைது செய் போன்ற படங்களில் பாடல்களையும் முகேஷ் பாடியுள்ளார். அடுத்து இயக்குனர் பாசில், இவர் பூவே பூச்சூடவா, காதலுக்கு மரியாதை போன்ற படங்களை இயக்கியவர். அடுத்து பின்னணி பாடகர் ஷாகுல் ஹமீத், இவர் மறைந்து விட்டார். இவர் ஜென்டில்மேன் படத்தில் இடம்பெற்ற உசிலம்பட்டி பெண்குட்டி முத்துப்பேச்சி என்ற பாடலையும், வண்டிச்சோலை சின்னராசு படத்தில் இடம்பெற்ற செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே என்ற பாடலையும் பாடி ஹிட்டானவர். அடுத்து பாடகர் முகமது அஸ்லம், இவர் விஜய் நடித்த லவ் டுடே படத்தில் ஏன் பெண்ணென்று பிறந்தாய் என்ற பாடலை பாடியவர். அடுத்து பட தயாரிப்பாளரும் வசனகர்த்தாவுமான தூயவன், இவருடைய இயற்பெயர் MS Akbar. இவர் பல படங்களுக்கு வசனம் எழுதியவர். மேலும் விடிமறை காத்திரு, அன்புள்ள ரஜினிகாந்த், வைதேகி காத்திருந்தாள் போன்ற படங்களை தயாரித்தவர் இந்த தூயவன். மேலும் இஸ்லாமிய பக்தி பாடல்களை சிறந்த முறையில் பாடக்கூடிய நாகூர் அனிபாவும் சில பாடல்களை பாடியிருக்கிறார். பாவ மன்னிப்பு, செம்பருத்தி போன்ற படங்களில் பாடியுள்ளார். அடுத்து பாடகர் ஷேக் முகமது, இவர் அபூர்வ ராகங்கள் படத்தில் கைகொட்டி சிரிப்பார்கள் என்ற பாடலையும் ஓடுகிற வண்டியிலே என்ற பாடலையும் பாடியவர். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.